நீங்கள் வாழ்க்கையில் சிக்கல்கள் சந்தித்து வருகிறீர்களா? உடல் நலம், பணம், மன அழுத்தம், குடும்ப சிக்கல்கள் அல்லது ஒரு வகையான மனக்குழப்பம். ஒரு எளிய ஆன்மீக செயலால் இது மாறிவிடலாம் என்று சொன்னால் நம்புவீர்களா? இந்த பண்டைய இந்திய பழக்கத்தை காலை தோன்றும் நேரத்தில் சில நிமிடங்கள் மனநிறைவோடு செய்தால் உங்கள் வாழ்க்கையில் அமைதி, சக்தி மற்றும் நல்லதொரு மாற்றம் வரும். முதலாவது, சூரியனுக்கு நீர் அர்ப்பணம் செய்தல். இது பண்டைய வேத காலத்தில் இருந்து வரும் ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக நடைமுறை. நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், யோகிகள் மற்றும் ராஜாக்கள் கூட இதை செய்திருக்கிறார்கள். நம்முடைய பாரம்பரியத்தில் சூரியன் என்பது வெறும் ஒரு கிரகம் அல்ல, அவர் ஒரு தேவன், உயிரின் ஆதாரம், ஒளியின் அடிப்படை மற்றும் சக்தியின் வடிவம். காலை நேரத்தில் சூரிய உதயத்தின் போது ஒரு தாமிர பாத்திரத்தில் நீரை நிரப்பி சூரியனுக்கு அர்ப்பணம் செய்யப்படுகிறது. இதோடு ஒரு மந்திரம் சொல்லப்படும். அது உங்கள் உள்ளையும் ஆவலையும் தூக்கும். இரண்டாவது, எப்படி செய்ய வேண்டும், இதை சரியாக செய்வது எப்படி என்பதை பார்ப்போம். காலை நான்கு முப்பது முதல் ஆறு மணிக்குள் எழுந்திருங்கள். பிரம்ம முகூர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. குளித்து சுத்தமாக இருங்கள். ஒரு தாமிர கும்பத்தில் தூய நீரை நிரப்புங்கள். கிழக்கு திசையை நோக்கி நின்று, சூரியனை நோக்கி நின்று இந்த மந்திரங்களில் ஒன்றை உச்சரிக்கவும். ஓம் சூர்யாய நமஹா, ஓம் பாஸ்கராய நமஹா. காயத்ரி மந்திரம். ஓம் பூர் புவஸ் ஸ்வஹா தத் சவிதுர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நஹ பிரசோதயாத். நீரில் சிறிது துளசி இலைகள், அரிசி அல்லது குங்குமம் கலந்து கொள்ளலாம் போட வேண்டும். திரை குறிப்புகள் முழு பக்தியோடு செய்ய வேண்டும். கருப்பு உடை அணிய வேண்டாம். அர்ப்பணம் முடிந்தவுடன் சூரியனுக்கு பின்புறம் திரும்ப வேண்டாம். மூன்றாவது, இதை தினமும் செய்தால் என்ன நடக்கும்? இந்த சின்ன வழிபாடு உங்கள் வாழ்வில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். மன அழுத்தம் குறையும், உங்கள் சிந்தனைகள் தெளிவாகும், நெகட்டிவ் எனர்ஜி குறையும், உடல் நலம் மேம்படும். குறிப்பாக கண் நோய், சரும பிரச்சனை நல்ல வாய்ப்புகள் வரும். உங்கள் உள்ளம் அமைதியாகும். வேதங்களில் சொல்லப்பட்டுள்ளது, சூரியன் என்பது உடம்புக்கும் உயிருக்கும் ஆன்மாவுக்கும் தேவையான சக்தி. இந்த உலகத்திலும் சூரிய ஒளிதான் டி வைட்டமின், மன உற்சாகம் மற்றும் தூக்கத்திற்கு முக்கியமானது என்று விஞ்ஞானமும் கூறுகிறது. முடிவு ஊக்குவிப்பு. இது வெறும் ஒரு மத வழிபாடு இல்லை, இது ஒரு ஆன்மீக தொடர்பு. நாம் இன்று பல குழப்பங்களும் மன அழுத்தமும் தேடல்களும் நிறைந்த வாழ்க்கையில் வாழ்கிறோம். அதில் இது போன்று ஒரு சிறிய செயல்தான் நம்மை மீண்டும் உண்மை சக்தியுடன் இணைக்கிறது. இன்று தொடங்குங்கள். இருபத்தொன்று நாட்கள் தொடர்ந்து பாருங்கள். நம்பிக்கையுடன் அமைதியுடன் செய்யுங்கள். பிரச்சனைகள் ஒரே நாளில் தீராமல் போகலாம். ஆனால் உங்கள் மனம் பலமாகும், வாழ்க்கை தெளிவாகும், மாற்றம் ஆரம்பமாகும். நாளை காலையில் நீங்கள் இதை செய்வீர்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து மற்றவர்களுடன் பகிருங்கள். நானும் ஆரம்பிக்கிறேன் என்று கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற ஆன்மீக வீடியோக்கள் பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.